யார் இந்த பழனிவேல்?
ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழப்போரில் வந்து மக்கள் கொன்று ஒழிக்கப்பட்ட போது சீமானை மட்டும்தான் உணர்வுகளை வெளிப்படுத்தி முதன்முறையாக மக்களுக்கு என்ன பிரச்சனை நடக்குங்கிறத சொன்னாங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் ஈழங்கிறது ஒரு சாதாரண பிரச்சனை, இலங்கை வேற நாடு, அந்த நாட்டோட பிரச்சனை என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாமல் இருந்துச்சு. சீமான் வந்ததுக்கு பிறகுதான் இது ஒரு பெரிய பிரச்சனை, இது தமிழ் மக்களுக்கானது, நமது உணர்வோட ஒட்டி போனது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த போராட்டத்தை பார்த்து நம்ம உள்ள வந்தோம்.
நாம் தமிழர் கட்சியில் நீங்கள் இணைஞ்சிட்டீங்க, உங்கள் வீட்டில் அதை எந்த மாதிரி எடுத்துக்கிட்டாங்க?
ம் எங்கள் வீடு குடும்பத்தில் யாருமே கிடையாது, நான் மட்டும்தான் அரசியல் கட்சியில் இருக்கேன். அப்படி இருக்கும்போது அரசியல் கட்சியில் இணைஞ்சு பயணிக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப பெரிய சிரமமான ஒரு விஷயம் தான். முத முதல்ல இதெல்லாம் தேவையில்லை, உங்களுக்கு அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அதுக்கு பிறகு வீட்டிலலாம் நமக்கு பக்கபலமாக நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. தம்பி சீமான் வழியில் நிற்கிறான், அண்ணன் பேசுகிறத எல்லா வீட்டிலலாம் போட்டு காமிக்கிறோமா, அப்போ வந்து இது ஒரு நல்ல அரசியல் கட்சியாக இருக்குது அப்படிங்கிறது. அப்புறம் குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் ஆகிட்டார் அண்ணனும். இப்போ எங்கள் வீடு வீட்டுக்கு வரும்போது தன் மகனை போல தான் எல்லாருமே எங்கள் வீட்டில் பார்த்தாங்க, எங்கள் அம்மாவெல்லாம்.
இப்போ வந்து சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்தில் வந்து நிறைய பேர் விலகி போகிறாங்கிற மாதிரி ஊட ஊடகங்கள் இங்கே பெரிதாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த போக்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ ஏதோ ஒரு தேவைங்கிறதுனால வராங்க, அந்த தேவையை சரியாக வழங்கும் போது போகிறாங்க, அப்படி தான் நான் நினைக்கிறேன். இப்போ இவ்வளோ நாள் பயணிச்சிருக்கோம், எந்த வித ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம அந்த களத்தில் பயணிக்கிறோம். அதனால எங்களுக்கு இது ஒரு பெரிய சுமையும் இல்லை. நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிறது அன்றாட வாழ்வியலில் அரசியலும் தேவைப்படுது, அந்த அரசியலை நோக்கி நம்ம சேர்ந்து பயணிக்கிறோம். அதுதான் யதார்த்த உண்மை. அது தேவைங்கிறவங்க ஏதாவது தேவை பூர்த்தி ஆகலைன்னு போகலாம்,
வெற்றிக்குமரன் அவங்களாம் தனியாக ஒரு இயக்கமே ஆரம்பிச்சிருக்கிறாங்க, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இருக்கலாம். அப்போ தமிழ் தேசிய இயக்கங்கள் நிறைய இருக்குது, அது போல் அது ஒரு இயக்கமாக இருக்கலாம். நாம் தமிழர் கட்சியில் யார் போனாலும், இது இன்னைக்கு நான் இருக்கிறேன், நானே போனாலும் நாம் தமிழர் கட்சி வளர்ந்து கொண்டே தான் இருக்கும். ஏன்னா இந்த தத்துவமும் இந்த அரசியலும் தமிழ்நாட்டுக்கே புதுசு, இந்த மக்களுக்கே புதுசு. முதல் முதல்ல நாம் தமிழர் கட்சி வந்து தான் இப்படி ஒரு அரசியல் இருக்கு அப்படின்னே சொல்லி கொடுத்துருக்கு. இப்போ அதனால இந்த அரசியலை விட்டு யாரு விலகினாலும் கண்டிப்பா உறுதியாக இந்த தமிழ் தேசிய அரசியல் வெல்லும். இதுவரையும் கட்டுரைகளும் கருத்தாக்கங்களும் பட்டிமன்றங்களாகவும் பேசப்பட்ட இந்த அரசியல் முதல் முறையாக அரசியல் களத்துக்கு வருது, வாக்கு அரசியலை வருது. இந்த வாக்கு அரசியலை வந்தது தான் இவ்வளோ பெரிய விளைவாக இருக்குது. இப்போ பல திராவிட ஆதரவாளர்களுக்கு வாக்கு அரசியல் தேசியம் வந்துட்டு அப்படிங்கிறது தான் கடுமையான ஒரு, அவங்களால ஏற்றுக்கவே முடியல. அதனால தான் தினந்தோறும் அவதூறுகள். ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு முன்னாடியே நமக்கு சீமான் அண்ணனை தெரியும், கலை இலக்கிய மேடைகள்ல நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இன்னைக்கு வரையும் அண்ணன் ஒரே நிலைப்பாட்டில் தான் இருக்காங்க. அன்னைக்கு என்ன பேசுனாங்களோ அதை மாதிரி தான் இன்னைக்கு இருக்காங்க. நாங்கள்லாம் அப்பையிலேருந்தே இருக்கிறதுனால இது வரையும் அண்ணன் பேசிட்டு வந்த எல்லாமே எங்களுக்கு சரியாக தான் இருக்குது, சரியாக தான் செய்கிறாங்க அண்ணன். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் தொடர்ந்து களமாடுறோம்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் இணைந்திருப்பது நாம் தமிழர் கட்சியின் கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் அண்ணன் பழனிவேல் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
கரிகாலன் வலையொலிக்கு புரட்சி வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா, அப்படின்னா நான் இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து கட்சி ஆரம்பித்த காலத்துலேருந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கீங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நாகப்பட்டினம் அந்த சைடில் வந்து நிறைய நிர்வாகிகள் வெளியே போகிறாங்க, இந்த மாதிரி செய்தியெல்லாம் வந்துட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் ஆரம்ப காலத்துலேருந்தே கட்சியில் இருக்கீங்க, களமும் களப்போராளியாகவும் இருக்கிறீங்க. அதனால உங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். யார் இந்த பழனிவேல்?
வணக்கம். நான் வந்து கீழ்வேளூர் தொகுதியோட சட்டமன்ற தொகுதியோட செயலாளராக இருக்கிறேன். நான் வந்து கலை இலக்கிய மேடைகள்லேருந்து அண்ணனை பார்த்து அதன் மூலமாக உள்ளே வந்தேன்.
ம்.
ரெண்டாயிரத்தி ஒம்பது ஈழப்போரில் வந்து மக்கள் கொன்று ஒழிக்கப்பட்ட போது சீமானை மட்டும்தான் உணர்வுகளை வெளிப்படுத்தி முதன்முறையாக மக்களுக்கு என்ன பிரச்சனை நடக்குங்கிறத சொன்னாங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் ஈழங்கிறது ஒரு சாதாரண பிரச்சனை, இலங்கை வேறு நாடு, அந்த நாட்டோட பிரச்சனை என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் சீமான் வந்ததுக்கு பிறகு தான் இது ஒரு பெரிய பிரச்சனை, இது தமிழ் மக்களுக்கானது, நமது உணர்வோடு ஒட்டி போனது அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அப்போ அந்த போராட்டத்தை பார்த்து நம்ம உள்ளே வந்தோம். நம்ம இன்றைக்கி ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு முன்னாடியே நமக்கு சீமான் அண்ணனை தெரியும், கலை இலக்கிய மேடைகள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இன்றைக்கி வரையும் அண்ணன் ஒரே நிலைப்பாட்டில் தான் இருக்காங்க. அன்றைக்கி என்ன பேசுனாங்களோ அதை மாதிரி தான் இன்றைக்கி இருக்காங்க. நாங்கள்லாம் அப்பையிலேருந்தே இருக்கிறதுனால இது வரையும் அண்ணன் பேசிட்டு வந்த எல்லாமே எங்களுக்கு சரியாக தான் இருக்குது, சரியாக தான் செய்கிறாங்க அண்ணன். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் தொடர்ந்து களமாடுறோம்.
நீங்கள் எப்படி நாம் தமிழர் கட்சிக்குள்ளே சேர்ந்தீங்க? நீங்கள் சேரணும் முடிவு எடுத்திருப்பீங்க, யாரை அணுகி எப்படி கட்சிக்குள்ளே வர்றீங்க?
ஆ இப்போ வந்து நாம் முன்னாடி வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா கலை இலக்கிய மேடைகளை தான் அண்ணனை பார்க்குறோம். தொடர்ந்து பயணிக்கும் போது யாரை அணுகிறதுன்னு தெரியாமல் இருந்துச்சு. இப்போ நாம் தமிழர் கட்சியில் வந்து அந்த சமயத்தில் அண்ணன் அப்பு அவங்கெல்லாம் இருந்தாங்க. இப்போ அவங்கள தொடர்பு கொண்டு அதுக்கு பிறகு உள்ளே வந்தோம். நம்ம உள்ளே வந்து அதுக்கு பிறகு தான் நம்ம கட்சியில் இணைஞ்சிக்கிட்டோம். அதுக்கு பிறகு இப்போ முதல் மாநாடு மதுரை, அப்புறம் மதுரையை நோக்கிய பயணம் தான் சொன்னாங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து நாகப்பட்டினம் புத்தூரில் ஒரு ஒரு கையை அரங்கு கூட்டம் ஒன்று நடத்தினோம் இயக்கமாக இருக்கும்போது. இப்போ திருவாரூர்லேருந்து அண்ணனை போய் அழைச்சிட்டு வந்து இந்த கூட்டம் நடத்தினோம். அப்போவே அண்ணன் மதுரையில் சந்திப்போம் முதல் மாநாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தை முடிப்பாங்க.
ம்.
அடுத்து மாநாட்டுக்கு நம்ம தயாராகி அதோட மாநாட்டிலேருந்து தொடர்ந்து பயணிக்க ஆரம்பிச்சிட்டோம் அரசியல் அரசியலாக.
இப்போ நாம் தமிழர் கட்சியில் நீங்கள் இணைஞ்சிட்டீங்க, உங்கள் வீட்டில் அதை எந்த மாதிரி எடுத்துக்கிட்டாங்க?
ம்
அந்த காலகட்டத்தில் வந்து அதை ஒரு தீவிரவாத இயக்கமாக பார்த்துருப்பாங்க நாம் தமிழர் கட்சியை. உங்கள் வீட்டில் எப்படி எடுத்துக்கிட்டாங்க?
அதுதான் முதன் முதல்ல நம்ம கட்சியில் சேர்ந்தப்ப எங்களுக்கு அரசியல் என்பது புதுசு. எங்கள் வீடு குடும்பத்தில் யாருமே கிடையாது, நான் மட்டும்தான் அரசியல் கட்சியில் இருக்கேன். அரசியலுங்கிறது வந்து ரொம்ப புதுசு. அப்படி இருக்கும்போது நம்ம அரசியல் கட்சியில் இணைஞ்சு பயணிக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப பெரிய சிரமமான ஒரு விஷயந்தான். முத முதல்ல இதெல்லாம் தேவையில்லை, உங்களுக்கு அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அதுக்கு பிறகு வீட்டிலலாம் நமக்கு பக்கபலமாக நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ரைட்டு, தம்பி சீமான் வழியில் நிற்கிறான், அண்ணன் பேசுகிறத எல்லா வீட்டிலெல்லாம் போட்டு காமிக்கிறோமா, அப்போ வந்து இது ஒரு நல்ல அரசியல் கட்சியாக இருக்குது அப்படிங்கிறது.
ம். ம்.
அப்புறம் குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் ஆகிட்டார் அண்ணனும். இப்போ எங்கள் வீடு வீட்டுக்கு வரும்போது அப்போ தன் மகனை போல தான் எல்லாருமே எங்கள் வீட்டில் பார்த்தாங்க, எங்கள் அம்மாவெல்லாம்.
ஆ.
அப்போ ரொம்ப நெருக்கமான குடும்ப உறவாயிட்டு நாம் தமிழர் கட்சி அதுக்கு பிறகு.
ம்.
அதனால் அதை பற்றியான அச்சம் ஒரு ஒரு ஆண்டுகள் ஒரு மாதிரியாக இருந்துச்சு கட்சியில் பயணிக்கிறப்ப. அப்புறம் அதுக்கு பிறகு நம்ம ஒரு அரசியல் ஒரு வலிமையான அரசியல் கட்சியில் இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்மளே நம்ம உறுதிப்படுத்திக்கிட்டோம். மற்ற இடங்களில் பேசும்பொழுது, மற்ற இடங்களில் ம மற்றவங்கள பார்க்கும்பொழுது அதெல்லாம் நம்மளை நம்மளே வழிநடத்தி கொண்டு போணுச்சு. ஆ
மற்ற உறவினர்கள், நண்பர்கள் அந்த மாதிரி யாராவது உங்களை விட்டு விலகி போனாங்க கட்சியில் சேர்ந்ததுக்கு அப்புறம்?
இப்போ இப்போ என்னை விட்டு விலகி போனது உண்மை தான். இப்போ நான் வந்து என்னோட நண்பர்கள் வந்து திமுகவில் இருந்தாங்க. இப்போ முத முதல்ல அண்ணன் வந்து பெரியாரை பற்றி எல்லாத்தையும் பற்றி பேசிட்டு வந்தார்.
ம்.
அப்போ முதல் முறையாக என்ன சொல்கிறாரு, இந்த திராவிடம் தான் நம்மளை ஒழித்தது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது நம்ம இந்த புத்தூரில் பேச ஆரம்பிக்கும் போது, நான் அரங்கு கூட்டத்தில் பேச ஆரம்பிக்கும் போது திமுகவை எதிர்த்து கடுமையாக பேசுவார். மதுரையில் சந்திப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவார்னா, கடுமையாக பெரியாரை திமுகலாம் எதிர்த்து பேசுவார். அப்போ என்னோட இந்த திமுக நண்பர்கள் விலகி போனாங்க, அது உண்மைதான்.
ம்.
அந்த நண்பர்கள் வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அண்ணனை பார்த்து வந்தாங்க. அண்ணனை பார்த்துட்டு புகைப்படம் எடுக்கிறது, அண்ணனோட சேர்ந்து இருக்கணும்னு நினச்சாங்க. கலைஞரை பற்றி பேசணுன்னே வேண்டாம் அப்படின்ட்டு விலகி போயிட்டாங்க.
விலகி போயிட்டாங்க. உங்கள் உறவினர்கள் யாராவது, சொந்தக்காரங்க யாராவது அந்த மாதிரி விலகி போனாங்களா?
நல்ல உறவினர்கள்லாம் யாரும் இல்லை. உறவினர்கள்லாம் நம்மளை சேர்ந்தவங்க தானே, அதனால் அவங்க யாரும் விலகிலாம் போகல.
இப்போ வந்து சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்தில் வந்து நிறைய பேர் விலகி போகிறாங்கிற மாதிரி ஊட ஊடகங்கள் இங்கே பெரிதாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. விஜய் கட்சியில் போய் ஐநூறு பேர் ஆயிரம் பேர் சேர்ந்துட்டாங்கன்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ சமீபத்தில் ரெண்டு பேர் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி ரெண்டு பேர் வெளியே போனாங்க. அந்த போக்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நாம் தமிழ் கட்சியிலேருந்து விலகி போகிறது வந்து அது போய்க்கலாம். அது இருக்கிறவங்க ஒரு வலிமையாக கட்டமைச்சு கொண்டு போவாங்க. முடியாதவங்க விலகி போகிறத பற்றி ஒன்றும் இல்லை. ஏன்னா ஏதோ ஒரு நோக்கத்துக்காக வந்திருப்பாங்க. கட்சியில் வந்து என்ன நடக்குது என்ன போகுதுன்னு தெரியாமல் போகிறவங்க இப்போ ஏதோ ஒரு தேவைங்கிறதுனால வராங்க. அந்த தேவையை சரியாக வழங்கும் போது போகிறாங்க. அப்படி தான் நான் நினைக்கிறேன். இப்போ இவ்வளோ நாள் பயணிச்சிருக்கோம், எந்த வித ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம அந்த களத்தில் பயணிக்கிறோம். அதனால் எங்களுக்கு இது ஒரு பெரிய சுமையும் இல்லை. நாம் தமிழ் கட்சியில் பயணிக்கிறது அன்றாட வாழ்வியலில் அரசியலும் தேவைப்படுது. அந்த அரசியலை நோக்கி நம்ம சேர்ந்து பயணிக்கிறோம். அதுதான் யதார்த்த உண்மை. அது தேவைங்கிறவங்க ஏதாவது தேவை பூர்த்தி ஆகலைன்னு போகலாம். அதுதான் இன்னைக்கு காலகட்டத்தில். நாம் தமிழ் கட்சியில் யார் போனாலும், இது இன்னைக்கு நான் இருக்கிறேன் நானே போனாலும் நாம் தமிழ் கட்சி வளர்ந்து கொண்டே தான் இருக்கும். ஏன்னா இந்த தத்துவமும் இந்த அரசியலும் தமிழ்நாட்டுக்கே புதுசு, இந்த மக்களுக்கே புதுசு.
ம்.
முத முதல்ல நாம் தமிழ் கட்சி வந்து தான் இப்படி ஒரு அரசியல் இருக்குது அப்படின்னே சொல்லி கொடுத்துருக்கு.
ம்.
அப்போ அதனால இந்த அரசியலை விட்டு யார் விலகினாலும் கண்டிப்பாக உறுதியாக இந்த தமிழ் தேசிய அரசியல் வெல்லும். அதுதான் யதார்த்த உண்மை.
இப்போ நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி போன வெற்றிக்குமரன் அவங்களாம் தனியாக ஒரு இயக்கமே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுலேருந்து உங்களுக்கு எதுவும் அழைப்புகள் வந்ததா?
அந்த நம்ம பகுதியிலேருந்து யாருக்கும் அழைப்பு வரல, நம்ம பகுதிக்கு யாருக்கும் வரல. அவங்க யாரும் மண்டல பொறுப்பாளர் யாரும் அணுகுனாங்களா என்னன்னு தெரியல. நம்மகிட்டக்கெலாம் அந்த மாதிரியான அழைப்புகள்லாம் வரல. அதெல்லாம் தெரியல நமக்கு.
அவங்க தனி இயக்கம் ஆரம்பிச்சிருக்காங்க, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இருக்கலாம். அந்த தமிழ் தேசிய இயக்கங்கள் நிறைய இருக்குது. அது போல் அது ஒரு இயக்கமாக இருக்கலாம். அரசியல் கட்சியாக இருக்க முடியாது. அரசியல் கட்சியாக இருக்கும்போது நாம் தமிழ் கட்சி அண்ணன் சீமான் வழியில் தான் செயல்படுத்த முடியும். இந்த மாதிரி ஒரு அரசியலை இந்த மண்ணில் அரசியல் கட்சியாக கொண்டு வந்ததே அண்ணன் சீமான் தான். இதுவரையும் கட்டுரைகளும் கருத்தாக்கங்களும் கருத்துரை பட்டிமன்றங்களாகவும் பேசப்பட்ட இந்த அரசியல் முதல் முறையாக அரசியல் களத்துக்கு வருது, வாக்கு அரசியலை வருது.
ம்.
இந்த வாக்கு அரசியலை வந்தது தான் இவ்வளோ பெரிய விளைவாக இருக்குது. இப்போ பல திராவிட எதிர்ப்பாளர்கள், திராவிட ஆதரவாளர்களுக்கு வாக்கரசியலை வந்துட்டு தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் வந்துட்டு அப்படிங்கிறது தான் கடுமையான ஒரு ப போராக இருக்குது அவங்களுக்கு. அவங்களால ஏற்றுக்கவே முடியல.
ம்.
அதனால தான் தினந்தோறும் அவதூறுகள், பத்திரிகையாளர்லாம் சொல்கிற மாதிரி கடுமையான இந்த அவதூறுகளை சமாளித்தது அண்ணன் சீமான் தான். இவ்வளோ பெரிய அவதூறுகளை பெற்றிருக்காரு ஒரு அரசியல் தலைவர்னா அண்ணன் சீமான் தான்.
ம்.
வேறு எந்த அரசியல் கட்சி தலைவனும் இந்த மாதிரி ஒரு அவதூறுகளை சந்திக்கவே இல்லை. அதனால் சளைக்காமல் இருக்கார் அண்ணன். இந்த அரசியல் உறுதியாக வெற்றி பெறும்.
ம். இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து அண்ணன் சீமான் அவர்களை கைது செஞ்சுருப்பாங்க. என் மீனவனை அடித்தால் உன் மாணவனை நான் அடிப்பேன்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் அண்ணனை கைது பண்ணி போட்டுட்டாங்க சிறைக்குள்ள. அந்த நேரத்தில் உங்கள் மனநிலை எப்படி இருந்துச்சு? நீங்கள் அவரை வந்து ஒரு தலைவராக எடுத்துகிட்டு போயிருப்பீங்க. நீங்கள் வீரியமாக செயல்பட்டீங்களா இல்லை கொஞ்சம் பின்னடைஞ்சீங்க?
இப்போ அண்ணனை வந்து கைது பண்ண போகிறாங்கங்கிறது நமக்கு முன்னாடியே தெரியும். ஏன்னா சாகுலையா இருந்தாங்க முன்னாடி, அவங்க வந்து முன்னாடியே சொன்னாங்க இந்த மாதிரி சீமான் கைது செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த காலகட்டத்தில் நமக்கு ஒரு பெரிய கொந்தளிப்பு, தலைவனை கைது செய்கிறாங்களே அப்படின்ட்டு எல்லாரும் ஒரு சில பேர் சொன்னாங்க அது வேண்டாம் இது வேண்டாம்னா. அப்புறம் திடீர்னு நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், ஒரு பெரிய பேனர் அடிச்சுக்கிட்டு சாலை மறியல் பண்ணிட்டோம். சாலை மறியல் பண்ணி அப்புறம் சிறைப்படுத்தப்பட்டோம். அந்த சமயங்களில் நாங்கள் ஒரு பதினஞ்சு இருபது பேர் மொத்தத்துக்கு திருவாரூரும் நாகப்பட்டினமும் சேர்ந்து ஒரு நாற்பது ஐம்பது பேருக்கு மேலே நம்ம திருச்சி சிறையில் கொண்டு வச்சுருந்தாங்க. அதுக்கு பிறகு அண்ணன் ரெண்டாயிரத்தி பதினொன்று கூட்டத்தில் நாங்கள் சிறைக்கு போயிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் பரிசு வழங்கி பாராட்டினாங்க அந்த மேடையில்.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நமக்கு மாணவர் பாசறை மாநாடு வந்து இங்கே தான், இளைஞர் பாசறை மாநாடு நாகப்பட்டினத்தில் நடக்குது. அப்போ அந்த மாநாட்டில் எங்களுக்கெல்லாம் வாழ்த்து தெரிவித்து எங்களுக்கெல்லாம் பரிசு கொடுத்து பாராட்டினாங்க.
ம்.
அப்போ அந்த சமயம் வந்து சிறை போயிட்டு வந்தோம்.
ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து தேர்தல் களத்தில் இருக்கோம். நம்ம இன்னும் ஒரு எம்எல்ஏ எம்பி ஜெயிக்கலைன்னா கூட தொடர்ச்சியாக களத்தில் நிற்கிறோம். அப்படி இருக்கப்ப நீங்கள் தொடர்ச்சியாக களத்தில் நிற்கிறதுக்கு எது ரொம்ப உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கிறது?
இப்போ மக்கள்கிட்ட வந்து நாம் தமிழர் கட்சி நம்மளோட கருத்துக்களை கொண்டு போகிறோம், கொள்கைகளை கொண்டு போகிறோம். இப்போ ஒரு சதவீதத்துலேருந்து நாலு சதவீதம், நாலு சதவீதத்துலேருந்து எட்டு சதவீதம் இப்போ வந்திருக்கோம். இப்போ அந்த எட்டு சதவீதங்கிறது வளர்ச்சி தானே.
ம்.
தோல்விங்கிறது வந்து இருந்தாலும் கூட தமிழ் தேசிய அரசியல் வளர்ந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறத இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில். அதனால் நம்ம எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியில்லை. இந்த அரசு அரசியல் உறுதியாக வெல்லும். ஏன்னு கேட்டிங்கன்னா இதுவரையும் இல்லாத ஒரு சித்தாந்தம், புதிய கொள்கைகள், இது எல்லாமே மக்களுக்கு புதுசு. இதை கொண்டு போய் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். இப்போ கடைசியாக அண்ணன் பத்திரிகையாளர் சந்திப்பில் நேற்று இரவு கூட நம்ம மக்களை ஒரு ஒருத்தர் நண்பர்களோடு அவங்க பேசிக்கிட்டு இருந்தோம் ஒரு கடையில். பத்திரிகையாளர் சந்திப்பில் அண்ணன் பேசினது தான் இன்றைக்கி எதிரொலிக்குது. வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி மூவாயிரம் கோடி இந்த கழ கழிவுநீர்களை சரி பண்ணுறதுக்கு சென்னைக்கு போதும் அப்படிங்கிறார் அண்ணன்.
ம்.
இந்த செய்தி தான் மக்கள்கிட்ட போய் சேரும்.
ம்.
இந்த அரசியலை பேச யாருமே கிடையாது அண்ணன் சீமானை தவிர. அதனால் உறுதியாக வெல்லும். நம்ம எப்படி தோற்று போனாலும் மக்கள்கிட்ட வந்து படிப்படி படிப்படியாக மேலே தான் வரமே தவிர எங்கேயுமே நம்ம கீழே போகல. எட்டு சதவீத வாக்கு வந்திருக்கோம். அடுத்த தடவை இது நாலு மடங்காக உயரும்போது உறுதியாக வெற்றியாக நம்ம கொண்டாடுவோம்.
அண்ணன் சீமான் அவர்களை நீங்கள் முதல்ல எங்கே பார்த்தீங்க? நேரில் எங்கே பார்த்தீங்க? அண்ணன் உங்ககிட்ட ஏதாவது அந்த நேரத்தில் பகிர்ந்துக்கிட்டாரா?
இல்லை, அதாவது நாங்கள் வந்து பார்த்தது வந்து நம்ம அந்த வேட்டைக்காரன் இருப்பு கலை இலக்கிய மேடையில் தான் நம்ம பார்த்தோம். அதுக்கு முன்னாடி நமக்கு தெரியாது. கலை இலக்கிய மேடையில் பார்க்கும்போது அண்ணன் பயங்கரமாக பேசினது நம்ம காணொலி வழியே பார்த்தோம். அது நமக்கு உள்ள மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுது. இப்படி ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டில் இப்படி பேச முடியுமா அப்படின்ட்டு. அப்புறம் படிப்படியாக அண்ணனோட வ வளர்ச்சி வந்து அப்புறம் அரசியலை நோக்கி வரும்போது அண்ணனோடய சேர்ந்து பயணிக்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால் அண்ணங்கிட்ட நம்ம நெருங்கி பேசி இது வரையும் கேட்டது அந்த மாதிரிலாம் இல்லை. அண்ணன் இதில் திருவாரூரில் பார்க்கும்போது கூட அனைவரும் மதுரையில் சந்திப்போம் வாங்க அப்படின்னு தான் சொல்லி சொன்னாங்க.
ஆனால் சீமான் அவர்கள்ட்ட உங்களுக்கு மிக பிடிச்ச கருத்துனா என்ன கருத்து நான் சொல்லுவீங்க?
அண்ணன் சீமான்ட்ட வந்து உறுதியான வெல்வோம் அப்படிம்பார் அண்ணன். எந்த ஒரு இக்கட்டான சூழல், இப்போ தேர்தலே பாருங்கள், தேர்தலே தோற்று போனாலும் நம்மளாம் ஆர்வமாக எதிர்பார்த்துட்ருப்போம் அண்ணன் என்ன சொல்ல போகிறான்ட்டு. உறுதியாக வெல்வோம் பாரு. அடுத்த நாள் காலையிலேயே பத்திரிகையாளர் சந்திக்கும் போது இது தோல்வி இல்லை, மக்களுக்கு கிடைத்த வெற்றி தான் இது அப்படின்னு சொல்லுவார். அந்த விடாமுயற்சி இருக்குல்ல அண்ணங்கிட்ட, மனசோர்வே இருக்காது. அந்த மனசோர்வு தான் இவ்வளோ நாள் எங்களை ஓட வைக்கிது.
ம். ம்.
அதுதான் அண்ணன்கிட்ட ரொம்ப பிடிச்சது.
நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுக்கு, உங்கள் தொகுதி நிர்வாகிக்கு நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா அந்த காணொலி மூலமாக நாம் தமிழர் கட்சியை வளர்க்குறதுக்கு?
நாம் தமிழர் கட்சி எங்கள் தொகுதியில் வந்து உறுதியாக நல்லபடியாக வளர்ந்து போயிட்டுருக்கு. இப்போ கூட நாளை கூட ஒரு கொடியேற்றம் வச்சுருக்கோம்.
ம்.
ஒவ்வொரு கிளைகள் கட்டமைச்சு கொண்டு போகிறோம். இந்த அரசியல் தான் வெல்லும். இதில் உறுதியாக நின்னா தமிழ் தேசிய அரசியல் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த நாட்டுக்கு யாருன்னு சொல்லும். இந்த அரசியலை விட்டு யாரும் விலகாமல் சிறப்பாக களமாடணும். அதான் இன்றைக்கி இருக்கிற யதார்த்த உண்மை. இந்த திராவிட சித்தாந்தத்தை ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னால் தமிழ் தேசிய அரசியல் தான் இன்றைக்கி வந்து வெல்லும். தமிழ் தேசிய அரசியல் இருந்தால் தான் நாம் நிம்மதியாக நம்ம குடும்பத்தோட நல்ல முறையில் இந்த மண்ணில் வாழ முடியும். அதற்கான அரசியலை நம்ம இளைஞர்கள் தான் முன்னெடுக்கணும். அதை நம்ம சிறப்பாக எடுத்து கொண்டுட்டு போவோம். யாரும் எந்த மனசோர்வும் இல்லாமல் தொடர்ந்து பயணிப்போம். அதான் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நான் சொல்கிறது.
ஆனால் சீமான் அவர்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா அந்த காணொலி மூலமாக?
அண்ணனுக்கு நாங்கள் சொல்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. அண்ணா எங்களுக்கு கொடுக்குற அத்தனை கட்டைகள் கட்டளைகளையும் நாங்கள் வந்து சிறப்பாக எடுத்து செயல்படுத்துவோம். அண்ணனுக்கு வந்து உடல் ரீதியாக அவங்க பார்த்துக்கணும். ஏன்னா தமிழ் தேசிய அரசியலுக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம் அண்ணன் சீமான் அவர்கள். அவங்க உடலை பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக உறுதியாக அவங்க கவனம் செலுத்தணும். ஏன்னா அவங்க தான் இந்த பொக்கிஷமே. அந்த தலைவனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எந்த ஒரு சின்ன சங்கடமும் இல்லாமல் நல்லபடியாக அவங்க ஆரோக்கியத்தோட வாழணும். அதுக்கு நம்ம அண்ணனோட ஆரோக்கியத்தில் அண்ணன் கண்டிப்பாக பார்க்கணும்.
உங்களுடைய வருங்கால திட்டங்கள் என்ன நாம் தமிழர் கட்சியில்? அடுத்து இது நாம் தமிழர் சார்பாக எதனா செய்ய போகிறோம் அப்படின்னா என்னென்ன திட்டங்கள் வச்சுருக்கிறீங்க?
நாம் தமிழர் கட்சி சார்பாக நம்ம கிளை சட்டமன்ற தொகுதி சார்பாக எங்கேயுமே கிளை இல்லாத கிராமமே இல்லை அப்படிங்கிற கட்டமைப்பை நம்ம எடுத்து கொண்டு போயிட்டுருக்கோம். அதில் முதல் கட்டமாக இப்போ வந்து ஒவ்வொரு பத்து பூத்தையும் ஒவ்வொரு தொகுதியாக பிரிக்க சொல்லியிருக்காங்க அண்ணன். அந்த திட்ட வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு முன்னாடியே கீழூர் சட்டமன்ற தொகுதி முழுக்க நம்ம வந்து எல்லா பகுதிகள்லையும் கொடியேற்றிடுவோம். அதுக்கான வேலை திட்டங்கள் தொடர்ந்து போயிட்டு தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் நம்ம நாம் தமிழர் கட்சி கீழூர் சட்டமன்ற தொகுதி முழுக்க பரவி இருக்குது.
ம்.
இன்னொரு இருபது சதவீதம் நம்ம கொண்டு சென்றடையும்.
உங்களோட வருங்கால திட்டங்கள் நிறைவேறணும்னு சொல்லி வாழ்த்து வச்சுக்கிறோம். எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.